ரொரன்ரோவை அச்சுறுத்தும் மர்ம திருடர்கள், போலீசாரிடம் சிக்கிய பல மில்லியன் டொலர். ரொரன்ரோவில் கொள்ளையர்கள் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரொரன்ரோவில் ஐந்து மில்லியன் டாலர் பெறுமதியான திருடப்பட்ட கைக்கடிகாரங்கள் தொடர் சோதனையின் போது மீட்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டு ஆண்கள் குற்றம் சாட்டப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி ஸ்பாடினா அவென்யூ மற்றும் அடலைட் ஸ்ட்ரீட் அருகில் கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசார் அழைக்கப்பட்டனர். இதன்போது இரண்டு ஆண்கள் முகமூடி அணிந்து தங்கள் அடையாளத்தை மறைத்து ஒரு கடைக்குள் நுழைந்ததாகவும் புலனாய்வாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரொரன்ரோவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான டேனியல் ஜமீல் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். கொள்ளையின் மூலம் பெறப்பட்ட சொத்து கடத்தல், குற்றத்தின் மூலம் கிடைத்த வருமானம் மற்றும் குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் திகதி மற்றும் ஒரு குற்றவியல் தேடுதலை தொடர்ந்து சந்தேகத்துக்குரிய ஒருவரை காவலில் எடுத்தனர். அந்த நேரத்தில் திருடப்பட்ட கைக்கடிகாரங்கள் மற்றும் விசாரணையுடன் தொடர்புடைய சான்று மதிப்புள்ள பிற பொருட்கள் மீட்கப்பட்டன. இதன்போது கிளாரிங்டன் பகுதியினைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான கிறிஸ்டியன் காலின்ஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. துப்பாக்கியால் கொள்ளையடித்தல், உள்நோக்கத்துடன் மாறுவேடமிடல், குற்றத்தின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை உடமையாக்குதல், சதி செய்தல் மற்றும் நிபந்தனைக்கு உட்பட்ட தண்டனை உத்தரவை மீறுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் நானூற்று பதினாறு எண்ணூற்று எட்டு ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பது என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.